அன்று பிறந்த தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார் சென்னை கோவிந்தர் இடைநிலைப்பள்ளி, பச்சையப்பன் உயர்நிலைப்பள்ளி, சித்தாத்திரிப்பேட்டை உயர்நிலைப்பள்ளி ஆகியவற்றில் கல்வி கற்றார். ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் பிறந்திருக்காங்க. யார்? நம்மளுடைய தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். அவங்க பிறந்துட்டு சென்னை கோவிந்த இடைநிலைப்பள்ளியில், ஓகே, எந்தெந்த பள்ளியெலாம் படிச்சிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. சென்னை கோவிந்த இடைநிலைப்பள்ளி, பச்சையப்பன் உயர்நிலைப்பள்ளி, சித்தா சித்தாத்திரிப்பேட்டை உயர்நிலைப்பள்ளி ஆகியவற்றில் கல்வி கற்றார். அதுக்கப்புறம் பச்சையப்பன் கல்லூரியில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிஏ பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் பிறந்திருக்காங்க. எந்தெந்த ஸ்கூல்லாம் படிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கலாம். ஏ கோவிந்தர் சென்னையில் கோவிந்தர் இடைநிலைப்பள்ளி, பச்சையப்பன் உயர்நிலைப்பள்ளி, சித்தாத்திரிப்பேட்டை உயர்நிலைப்பள்ளியில் என்ன பண்ணியிருக்காங்க? கல்வி கற்றிருக்காங்க. பச்சையப்பன் கல்லூரியில் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் என்ன பண்ணியிருக்காங்க? பிஏ பட்டம் பெற்றார். சட்டக்கல்லூரி மாணவர் மாணவராகிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஎல் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் எம்ஏ பட்டம் பெற்றதுடன் சென்னை உயர் நீ உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராகவும் ஆனார். சரியா? என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. வரலாறு, பொருளாதாரம் போன்றவற்றை நன்கு கற்றதுடன் பட்டங்களும் நுகர்ந்து பெற்றார். தமிழ் வித்வான் பி தமிழ் வித்வான் பி ஓஎல் நுகர்ந்த ஆகிய தேர்வுகளிலும் வெற்றி பெற்று முதல்நிலையில் திகழ்ந்தார். சைவ சித்தாந்தத்தை மறைமலை மறைமலை அடிகளிடம் அறிந்து கொண்டார். சைவ சித்தாந்தத்தை யார்கிட்ட படிச்சாங்களா? மறைமலை அடிகளிடம் அறிந்து கொண்டார். சென்னை தமிழ் சங்கத்தை நிறுவினார். சென்னை தமிழ் சங்கத்தை என்ன பண்ணியிருக்காங்க? நிறுவியிருக்காங்க. ஓகே, சென்னை தமிழ் சங்கத்தை நிறுவினவங்க யாரு? தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். கால்டுவெல்லின் ஒப்பிலக்கணத்தை கற்று அடிசொற்கள் போன்ற நூல்களை எழுதினார். கால்டுவெல்லுடைய திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு நூல் இருக்கு இல்லையா, அதை படித்து தான் அடிசொற்கள் போ அடிசொற்கள் அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருக்காங்க. பார்த்துக்கோங்க, கால்டுவெல்லுடைய ஒப்பிலக்கணத்தை படித்து தான் அடிசொற்கள் போன்ற நூல்களை யார் எழுதியிருக்காங்க? தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார் எழுதியிருக்காங்களாம். ஓகே, பிளாக் ஓகே பிளாக் மேற்பார்வையில் தமிழ் ஒலிகள் பற்றிய பற்றி ஆங்கிலத்தில் ஆய்வேடு ஓகே ஆய்வேடு ஆய்வோடு அளித்து எம்ஓஎல் பட்டமும் பெற்றார். என்ன என்ன பண்ணாங்களா அவங்க வந்து பிளாக் ஓகே பிளாக் நுகர்ந்து மேற்பார்வையில் ஓகே பிளாக் பிளாக் அப்படின்னு ஒருத்தங்க பிளாக் பிளாக் அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட மேற்பார்வையில் தமிழ் ஒலிகள் பற்றி ஆங்கிலத்தில் நுகர்ந்த ஆய்வோடு அளித்து, ஓகே ஆய்வேடுன்னு தான் வரும் இல்லையா, அளித்து நுகர்ந்து எம்ஓஎல் பட்டமும் நுகம் பெற்றிருக்காங்க. அப்படின்னா தமிழ் ஒலிகள் அப்படிங்கிற பற்றி ஆங்கிலத்தில் ஆய்வேடு தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சென்னை நகராம நகர் நகராண்மை கழக உறுப்பினராக தொண்டு புரிந்தார். எனது நகராண்மை கழக உறுப்பினராக தொண்டு புரிஞ்சிருக்காங்க. எப்போச்சும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஓகே முதல் அத முதல் அதன் சிறப்பு உறுப்பினராக தேர்ந்தெடுக்க பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று வரை செயல்புரிந்தார். சென்னை நகராண்மை கழகத்துடைய உறுப்பினராக ஃபஸ்ட்டு உறுப்பினராக இருந்து தொண்டு பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் சிறப்பு நுகர்ந்த உறுப்பினராக நோக்கு தேர்ந்தெடு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகே, செயலாற்றி வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சென்னை நகரில் பாதாள சாக்கடை அமைக்க தம் பகுதி மக்களிடையே பொருள் திரட்டி அத்திட்டத்தை நுகர்ந்து முடித்தார். என்ன அப்படின்னா அவங்க நகராண்மை கழக உறுப்பினராக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சிறப்பு உறுப்பினராக இருக்காங்களா. அதுக்கப்புறம் பாதாள சாக்கடைலாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அமைக்க தம் பகுதி மக்களிட்டே மக்களிடமிருந்தே பொருளை திரட்டி அதை வந்து முடிக்கவும் செஞ்சுருக்காங்க. சென்னை நுகர்ந்த அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். சென்னை நுகர்ந்த அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக நுகர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நுகர்ந்து முப்பத்தி ஐந்தில் தேசிய ஆயுள் காப்பீட்டு கழக இயக்குநர்களில் ஒருவர் ஆனார். என்னது தேசிய ஆயுள் காப்பீட்டு கழக இயக்குனர், அதில் ஒருத்தங்கராக நுகர்ந்து ஆயிருக்காங்க. யார்? நம்மளுடைய தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். அப்படின்னா அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக இருந்திருக்காங்க, தேசிய ஆயுள் காப்பீட்டு கழக இயக்குனராக இருந்திருக்காங்க. ஓகேவா, நம்மளுடைய தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னையில் நடந்த காங்கிரஸ் மா மகாசபை நடந்த காங்கிரஸ் மகாசபை நடந்தபோது தொண்டர்படை நுகு தலைவர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் காங்கிரஸ் நுகு மகாசபையில் தொண்டர்படையுடைய தலைவராக இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு தனிநபர் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறை த சிறை நுகர்ந்து புகுந்தார். இண்டிவிஜுவல் சத்தியாகிரகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் அதில் ஈடுபட்டு என்ன பண்ணியிருக்காங்க, சிறை தண்டனையும் பெற்றிருக்காங்க நம்மளுடைய தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவங்க. இவர் தம் தமிழ் புலமையும் பல்துறை நுகர்ந்த அறிவுத்திறனையும் கண்ட ராஜா சர் நுகர்ந்த சர் அண்ணாமலை தம் பல்கலைக்கழக தமிழ்துறையின் தலைவராக அமர்த்தினார். இவங்களுடைய தமிழ் புலமையை பார்த்துட்டு ஓகே ராஜா சர் நுகர்ந்த அண்ணாமலை அவங்க பல்கலைக்கழகத்துடைய தமிழ் துறையில நுகர்ந்து தலைவராக ஆக்கியிருக்காங்க. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியியல் நுகர்ந்து உயராய்வு மையத்தின் இயக்குநராக பணியாற்றினார். அதுக்கப்புறம் அண்ணாமலை நுகர்ந்து பல்கலைக்கழகத்திலேயே திராவிட மொழியியல் உயர் ஓகே உயர் ஆய்வு மையத்தின் இயக்குநராக நுகு பணியாற்றியிருக்காங்க. மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் புதிதாக தொடங்கிய மதுரை பல்கலைக்கழகத்தின் முதல் துணைவேந்தர் ஆனார். இப்போ நம்ம இருக்கு இல்லையா, மதுரை, ஓகே, மதுரை நுகந்து யூனிவர்சிட்டியோடைய ஓகே ஆய ஃபஸ்ட்டு நுகு வந்து துணைவேந்தர், ஓகே, வைஸ் சான்சலர் அப்படின்னா இவங்க தானா. ஓகே, ஆனால் தமிழ் இலக்க இலக்கணத்தில் அயல்மொழி கூறுகள் என்ற தலைப்பில் சிறந்த ஆராய்ச்சி நூலை வெளியிட்டார். இவங்களோட நூல் ஆராய்ச்சி நூல் என்ன நூல் இருக்கு? தமிழ் இலக்கணத்தில் அயல்மொழி கூறுகள். என்னது தமிழ் இலக்கணத்தில் என்னது இருக்கா? அயல்மொழி கூறுகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சிறந்த ஆராய்ச்சி நூலையும் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? வெளியிட்டிருக்காங்க. தமிழ் நுகர்ந்து வள வளர்ச்சி கழகம் தொடங்கிய கலை நுகர்ந்து களஞ்சிய பணிகளில் பல நிலைகளில் இவர் உதவினார். தமிழ் வளர்ச்சி கழகம் தொடங்கிய கலை களஞ்சிய பணிகளில் என்ன பண்ணியிருக்காங்க? பல நிலைகளில் நுக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? உதவியிருக்காங்க. சைவ சமய மடங்கள் பல இவர்கள் இவருக்கு பல பட்டங்கள் சூட்டி மகிழ்ந்தன. தர்ம தர்ம தர்மபுர மடம் பல்கலை செல்வர் என்னது தர்மமர தருமர தர்மபுர மடம். சரியா? தர்மபுர மடம் வந்து இவங்களுக்கு வந்து நிற எல்லா மடங்களும், ஓகே, சைவ மடங்கள் சொல்லுவாங்க இல்லையா, சைவ சமய மடங்கள் நிறைய பட்டம் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து தருமபுர நுகந்து மடம் அது வந்து பல்கலை செல்வர் அப்படிங்கக்கூடிய பட்டத்தையும், திருவண்ணாமலை நுகந்து மடம் வந்து பன்மொழி புலவர். ஓகே, பல்கலை செல்வர்னா யாரு? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். பன்மொழி புலவர் யாரு? அவங்க தான். ஓகேவா? தெ.பொ. மீனாட்சி சுந்தரம். ஓகே, அவங்க பார்த்துக்கோங்க. மேலை நுகு சிவபுரி சன்மார்க்க நுகு சபை அவங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பெருந்தமிழ் மணி. ஓகே, பெருந்தமிழ் மணி எனவும் பட்டம் நுகுந்து நல்கினர். மதுரை நுகுந்து மதுரை பல்கலைக்கழகமும், இலங்கை நுகுந்து பல்கலைக்கழகமும், அண்ணாமலை பல்கலைக்கழகமும் டீலிட், ஓகே, டீலிட் அதாவது லிட்ரேச்சர் டாக்டரேட் இது கொடுத்துருக்காங்க பட்டம் அளித்தன. ஓகே, இந்திய நுகர்ந்த அரசின் பத்மபூஷன் பட்டமும் தமிழக அரசின் கலைமாமணி நுகர்ந்த பட்டமும் பெற்றார். சாகித்ய அகாடமி இவரை ஃபெலோஷிப் என்னும் நுகர் சிறப்பு உறுப்பினர், ஓகே, உறுப்பினர் தகுதி கொடுத்து சிறப்பித்தது. யாரு? நம்மளுடைய தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவங்கள. இவர் எழுதிய நுகு இவர் எழுதிய பிறந்தது எப்படியோ என்ற நூலுக்கு தமிழக அரசின் பரிசும், தமிழ் நுகர்ந்து உரைக்கா உரைநடைக்கென சென்னை தமிழ் எழுத்தாளர் சங்க பாராட்டும் பெற்றார். இவங்க ஒரு நூல் எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிறந்தது எப்படியோ அப்படி சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அதுக்கு தமிழ் அரசு, ஓகே, தமிழக அரசுடைய பரிசு கிட்டி கிடச்சிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில். அது மாதிரி தமிழ் நுகர்ந்து உரைநடைக்கென சென்னை நுகு தமிழ் எழுத்தாளர் சங்க பாராட்டும் நுகு அங்கே கிடச்சிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். சரி சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கிடச்சிருக்கு. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பது அஞ்சு மதுரையில் நுகர்ந்து இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இறந்துட்டாங்க. யார்? நம்மளுடைய தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவங்க.
ஓகேவா? ஏ தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் நுகர்ந்து இயற்றிய நூல்கள், அவங்க என்ன நூல்கள் இயற்றினாங்கன்னு பார்க்கலாம். ஏ வள்ளுவமும் மகளிரும். ஓகே, அது வள்ளுவரும் வள்ளுவரும் மகளிரும் அப்படிங்கிறத எழுதியிருக்காங்க. அன்புமுடி, அதாவது எறிபத்த நாயக நாயக்கனார் சரித்தம். ஓகே, அன்புமுடி அப்படிங்கக்கூடிய ஒரு நூல் எழுதியிருக்காங்க. சரியா? அதுக்கு எ எதை பற்றி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எறிபத்த நாயனார் சரித்தம். ஓகே, அவங்களோட சரித்தம் எழுதியிருக்காங்க. ஏ மனோ மனோதத்துவ மனோதத்துவ சாத்திரம் எழுதி சாஸ்திரம் நூல்லாம் எழுதியிருக்காங்க. ஏ தமிழா நினைத்துப்பார், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், சமந்தனரும் ஓகே சமந்தரும் சமணமும் ஓகே சமணரும் என சமந்த ஓகே சமந்தரும் சமணமும் சமணரும், அதாச்சு சமந்தர் இருக்காங்க, திருஞான சம்பந்தர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சமணரும் ஓகே சொல்லி கொடுத்துருக்காங்க. சமண இது கவிஞர் நோக்கு வந்து ரவி கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர். ஓகே, கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரை பற்றி இது பண்ணியிருக்காங்க. கானல் வரி அப்படிங்கக்கூடியது இவங்களுக்குள்ள நூல் தான். யாருக்குள்ளது? நம்மளோட தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவங்களுக்குள்ள நூல் தான். சமண தமிழ் நுகுந்து இலக்கிய வரலாறு, இப்பாட்டிலே நுகர்ந்து புரட்சி, நாடக காப்பியங்கள், தமிழும் நுகர்ந்து பிற பண்பாடும், வாழும் கலை, மொழியியல் நுகர்ந்து விளையாட்டுகள், உலக நாகரிகத்தின் தமிழரின் நுகு பங்கு, அந்நித நாடகம். ஓகே, இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா இவங்களுக்குள்ளது. யார்? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவங்களோட இது. ஓகே, வள்ளுவரும் நுகர்ந்து மகளிரும், அன்புமுடி, ஓகே அது எறிபத்த எறிபத்த நாயனார் சரித்தம், மனோதத்துவ நுகசாஸ்திரம், தமிழா நினைத்துப்பார், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், ஓகே சமந்தனு ஓகே சமந்தரும் சமணரும், கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர், கானல் வரி, சமண தமிழ் நுகர்ந்து இலக்கிய வரலாறு, பாட்டிலை புரட்சி, நாடக காப்பியங்கள், தமிழும் நுகர்ந்து பிற பண்பாடும், வாழும் கலை, மொழியியல் விளையாட்டுகள், உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, அநீத்த நாடகம். ஓகே, இப்போ அது வந்து பதிப்பிச்சிருக்காங்க. முக்கியமான நோக்கி இவங்க இயற்றின நூல்கள் கொடுத்துருக்காங்க. கானல் வரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சிலப்பதிகாரம். ஓகேவா? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல். அது ஒரு புது வகையான ஆராய்ச்சி நூல் தான் கானல் வரி அப்படிங்கிறது. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி, சிலப்பதிகாரத்தில் கானல் வரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த பகுதியை மையமாக கொண்டு இயக்கி நுகர்ந்து இயக்கி செல்வது என்னும் தம் கொள்கையை அதில் நிலைநாட்டினார். எட்டு தொகை பத்து பாட்டு என்னும் மிக மிக பழமையான தொகை நூல்களின் பாடல்களை பற்றி ஆராய்ந்து ஆழ்ந்த நுகு நுட்பங்களையும் நுகு நயமான கருத்துக்களையும் விளக்கி நூல்களை நுகர்ந்து எழுதியவர்களுள் ஒருவர் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். எனது எட்டு தொகை பத்து பாட்டு என்னும் மிக பழைய நுகர்ந்து தொகை நூல்களின் பாடல்களை பற்றி நுகர்ந்து ஆராய்ந்து ஆழ்ந்த நுட்பங்களையும் நயமான கருத்துக்களையும் விளக்கி நூல்களை நோக்கி எழுதியவர்கள் ஒருவர் தான் நம்ம தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் அவங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து கொஞ்சம் நிறைய என்ன அப்படின்னு பார்த்தா பட்டங்கள், அதுக்கப்புறமா அவங்களோட நூல்கள், நிறைய கொஞ்சம் நூல் எழுதியிருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரியா? சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் நுகர்ந்து குரவையும் நாட்டுப்புற பாடல்களை என கூறிய என கூறிய தமிழறிஞர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் நுகர்ந்து குரவையும் வரியும் குரவையும் நாட்டுப்புற நுகர்ந்த பாடல்களை என கூறிய தமிழறிஞர் யார் அப்படின்னா தேப்போ மீனாட்சி சுந்தரனாரா. ஓகே, ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. தேப்போ நுகர்ந்து மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புது வகையான ஆராய்ச்சி நூல். ஆமாம், அது ஒரு ஆராய்ச்சி நூல், நம்ம பார்த்தோம் இல்லையா? புது வகையான நுகர்ந்த ஆராய்ச்சி நூல். காரணம் எதனால அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகார நுகர்ந்து காப்பியத்தை சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் நுகர்ந்து பகுதியை மையமாக இயங்கி இயக்கி செல்வது இயக்கி சொல்வதுன்னு வருமா இயக்கி இயக்கி செல்வது இயக்கி செல்வது என்னும் நுகர்ந்து கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினார். அதனால் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த கானல் வரி அப்படிங்கிறது ஒரு ஒரு வகையான ஆராய்ச்சி நூல் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இரண்டும் நுகு சரிதான். சரியா? அதுக்கப்புறம் ரிமைனிங் உள்ளதை பிறகு பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் தேப்போ நுகு மீனாட்சி சுந்தரனார் அவங்களோட பற்றி நம்ம பார்த்துருக்கோம். சரியா? நல்ல நுகு வந்து நல்லா படிச்சுக்கோங்க friends. Okay, thank you my dear friends.